அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உள்ள ரீதியான பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக ஒரு மனிதனுக்கு தேவையான முக்கியமான ஒன்று தன்னம்பிக்கை, தைரியம். இது சாதாரணமாக வந்துவிடாது. இறைவன் மீது உறுதியாக நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தான் வரும். திருமறை குர்ஆனில் நிறைய சம்பவங்கள் இருந்தாலும் ஒரு பெண்மணியை சொல்வதாக இருந்தால் மரியம் அலைஹிஸ்ஸலாம், கிறிஸ்தவர்கள் மேரி மாதா என்று சொல்லப்படுற அந்த இயேசு கிறிஸ்தவருடைய தாய், குர்ஆன்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று ஈசா நபி அவர்களுடைய தாய். அவங்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை என்ன? நீங்கள் கர்ப்பம் தரித்திருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அல்லாஹ்வுடைய அந்த ரூஹ் ஊதப்பட்டு ஒரு குழந்தை. அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? திருமணமாகவில்லை, எந்த ஆணோடும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அல்லாஹ் நாடி விட்டான், போயாச்சு, கர்ப்பமாயாச்சு, குழந்தையை பெற்று கொண்டு வர்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை! திருமணத்திற்கு முன்பு ஒரு பெண் கர்ப்பமாக இருந்தால் அன்றைக்கும் இன்றைக்கும் ஒரு அசிங்கமாக பார்க்கப்பட்டு தண்டனைக்குரிய கல்லால் எறிந்து கொல்லக்கூடிய குற்றம். அந்த மக்கள் கேட்கிறாங்க, மரியம்மை எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணிட்ட, உன்னுடைய அந்த குடும்பம் எப்படிப்பட்ட, இம்ரான் என்ற நல்ல மனிதருடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உறவினர், அவரும் நபி. இப்படி ஒரு சிறந்த குடும்பத்துல பிறந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை செய்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுமே பேசல. குழந்தைய கையை கட்டுறாங்க. அன்று பிறந்த பாலகன் அல்லாஹ் பேச வைக்கிறான், ஈசா நபி, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, இறைவன் எனக்கு வேதத்தை வழங்கி நபியாக ஆக்கியிருக்கான் என்று சொல்றாங்க. ஒரு வாலிபன் எப்படி பேசுவானோ அதை விட அன்று பிறந்த பாலகன் பேசிய பொழுது அந்த மக்கள் கன்வின்ஸ் ஆகுறாங்க. சரி, இது இவங்க மேல தப்பு இல்லை, இது இறைவனுடைய அற்புதம் என்று அந்த மக்கள் நம்பினாங்க. காரணம் என்ன? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தைரியம். அல்லாஹ் ஒண்ணு ஏற்படுத்தினா அவன் நமக்கு உறுதுணையா இருப்பான், அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினா அவன் நம்மளை காப்பாற்றுவான் என்ற அந்த நம்பிக்கை. நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை எவ்வளோ பெருசாகி இருந்தாலும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் கண்டிப்பாக இறைவன் நம்மளை காப்பாற்றுவான். அதனாலதான் திருமறை குர்ஆன் அல்லாஹ் ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு முன்மாதிரியாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்ன காரணம், வேதத்தை கற்றுக்கொண்டார்கள், பணிவாகி இருந்தார்கள், கற்பை பேணினார்கள், இறைவனை நம்பி இருந்தார்கள், இறைவனை கட்டுப்பட்டு இருந்தார்கள். நம்ம பெறக்கூடிய படிப்பினை, அல்லாஹ் மேல உறுதியாக நம்பினோம் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய ஆபத்துகள் பிரச்சனை வந்தாலும், மலை போல பிரச்சனை வந்தாலும் அதை பனி போல கரைத்து நமக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை தருவான். அப்படிப்பட்ட அன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. இஸ்லாம்.